உங்க மதிப்புமிக்க வாக்குகளை தாங்கன்னு சொல்லி கேட்டு வந்திருக்கிறோம். ஆண்ட கட்சியும் ஆளுங்கட்சியும் போடுகிற திட்டங்கள் அனைத்தும் திருடுவதற்கான திட்டங்கள். சாலை போடுவதா, சாக்கடை கட்டுவதா, சாக்கடை முழுமையாக கட்டுவதாக திட்டம் போடுவார்கள். ஆனா மேலா பூசிட்டு போயிட்டு முழுசா கட்டணும்னு எடுத்துக்குவாங்க. இப்படித்தான் கடந்த ஒரு 4 வருடத்துக்கு முன்பாக பேரூராட்சி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பேரூராட்சிகளுக்கும் அதிகாரிகளோடு ஒவ்வொரு முறையும் சென்னைக்கும் ஒவ்வொரு பேரூராட்சியிலிருந்து சென்னைக்கு சென்று வர முடியாது என்பதற்காக தொலைக்காட்சி வாயிலாக கான்ஃபரன்ஸ் மீட்டிங் போடுவதற்காக அந்த சாதனங்கள் வாங்குவதற்காக ஒரு திட்டம் போட்டார்கள். அதற்கு ஒவ்வொரு பேரூராட்சிக்கும் அவர்கள் செலவு செய்தது என்ன தெரியுமா? 4,89,000 ரூபாய். ஆனால் அந்த 4,89,000 ரூபாய்க்கான அவர்கள் கொடுத்த அந்த திட்டம், அந்த செலவு தொகை ஒரு பேரூராட்சிக்கான சாதனம் வாங்குவதற்கான தொகை. அந்த விவரத்தை நாங்கள் Naam Tamilar கட்சியின் கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறை சார்பாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் வாங்கி அதை தனியார் நிறுவனத்தில் அது குறித்த அந்த கொட்டேஷன் என்று சொல்லக்கூடிய தோராய மதிப்பு கேட்டபோது அதற்கு வெறும் 89,000 மட்டும்தான். அவர்கள் கொடுத்திருந்த அந்த சாதனத்திற்கான செலவு, முழு செலவும் வெறும் 89,000 மட்டும்தான். ஆனால் அவர்கள் அதற்காக எடுத்த தொகை ஒரே ஒரு பேரூராட்சி மட்டும் 4,89,000. ஆக ஒரு பேரூராட்சிக்கு மட்டும் 4 லட்சம் ரூபாய் கமிஷன் அடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்க 500 பேரூராட்சியில கிட்டத்தட்ட 20 கோடி, ஒரே ஒரு திட்டத்துல மட்டும் 20 கோடி அடிச்சிருக்கிறாங்க இந்த திருட்டு திராவிட கட்சிகள். இதைய Naam Tamilar கட்சி சார்பில் நாங்க சென்னை லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு புகார அனுப்பினோம். அந்த சென்னை லஞ்ச ஒழிப்புத்துறை அந்த புகாரை கோவை லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு அனுப்பி அதை விசாரிக்க சொன்னாங்க. ஆனா அதை விசாரிக்க வந்த அந்த காவல் ஆய்வாளர் எங்கள் பொறுப்பாளரை கூப்பிட்டு நேரடியா போய் விசாரிச்சாங்க. விசாரிச்சுட்டு கடைசியில ஆமாங்க நடந்திருக்குது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நடந்திருக்குது உண்மைதான், 20 கோடி ஏமாத்திக்கிறாங்க, திருடிக்கிறாங்க, திட்டம் போட்டு திருடிக்கிறாங்க திருட்டு திராவிட கட்சியினர். ஆனால் அதன் மீது இதுவரை ஒரு நடவடிக்கையும் இல்லை. நடந்திருக்குது உண்மைதான் சொன்ன அந்த காவல்துறை சொல்லி 2 வருடமாச்சு, இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை.
இப்படிப்பட்ட திருட்டு திராவிட கட்சிகள் நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனியும் போடுகிற திட்டம் அனைத்தும் அவர்கள் திருடுவதற்கான திட்டம். Naam Tamilar கட்சி எவ்வித ஆட்சி அதிகாரமும் இல்லாத போது இது மாதிரி பல வேலைகளை பல தவறுகளை கண்டறிஞ்சு தடுத்துக்கிட்டு இருக்கிறோம். பொதுமக்கள் தேவைகளை லஞ்சம் கொடுக்காம பல லட்சம் பேருக்கு அவங்க தேவைகள் நிறைவேற்றி கொடுத்துக்கிறோம். லஞ்சமா கொடுத்தவங்க கூட இதுவரை சுமார் 99 லட்சம் ரூபாய் தமிழ்நாடு முழுக்க லஞ்சமா இழந்தவங்களுக்கு திருப்பி வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்படி ஆட்சி அதிகாரம் இல்லாத போது இத்தனை வேலை செய்யக்கூடிய எங்களுக்கு ஒரு முறை மைக் சின்னத்தில் உங்கள் மதிப்பு மிக்க வாக்குகளை தாருங்கள் என கேட்டுத்தான் வந்திருக்கிறோம். இப்போ சேவை பெறும் உரிமை சட்டம் ஒரு சட்டம் இருக்கு. அது என்ன அப்படின்னா, இது ஒண்ணு மட்டும் சொல்லி விடைபெறுகிறேன். சேவை பெறும் உரிமை சட்டம் அப்படின்னா இந்தியாவில் கிட்டத்தட்ட 19 மாநிலங்கள் இருக்கக்கூடிய இந்த சேவை பெறும் உரிமை சட்டம் தமிழகத்தில் மட்டும் இல்லை. என்ன சேவை பெறும் உரிமை சட்டம் அப்படின்னா, பொதுமக்கள், உதாரணத்திற்கு பொதுமக்கள் காவல்துறையில் ஒரு புகார் கொடுக்கிறோம். அந்த புகாரின் மேல ஒரு மாதத்துக்குள்ள அவங்க நடவடிக்கை எடுக்கணும். ஒண்ணு, பொய் புகாரா இருந்தா அதன் மேல புகார் கொடுத்த மேல நடவடிக்கை எடுக்கணும், அல்லது உண்மையான புகாரா இருந்தா தப்பு பண்ண மேல நடவடிக்கை எடுக்கணும். அந்த புகாரின் பேர்ல நடவடிக்கை எடுக்கலைன்னா அதிகபட்சம் ஒரு மாசம் அவகாசம். இந்த சேவை பெறும் உரிமை சட்டம் இங்க இருந்தா அந்த புகாரின் மீது நடவடிக்கை எடுக்காத காவல் அலுவலர் அதிகாரியின் மீது அந்த சேவை பெறும் உரிமை சட்டத்தில் விண்ணப்பிச்சா அவர் அந்த புகாரை சரியாக விசாரிக்காத காரணத்திற்காக அவர் மீது இழப்பீடு வாங்கலாம். இப்ப இழப்பீடுங்கிறது ஒரு 50 ரூபா, 100 ரூபாய், 200 ரூபாய் கூட இருக்கலாம். ஆனால் ஒரு முறை ஒரு காவல் அலுவலர் அதிகாரி இழப்பீடு வழங்குகிறார் என்றால் அவருக்கு அடுத்த முறை பணி அதாவது பணி பணி அதாவது என்ன சொல்றேங்க, அவருக்கு சம்பள உயர்வு பணி உயர்வு கிடைக்காம போயிடும், அது தள்ளி போகும். இப்படிப்பட்ட இந்த சேவை பெறும் உரிமை சட்டம் நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளா, ஆந்திரா, கர்நாடகாவில் இருக்கு. பெரிய மாநிலங்களான 3 மாநிலத்தில் இருக்கு. ஆனா நம்ம மாநிலத்தில் இல்லை. காரணம் என்ன? நம்ம மாநிலத்தில் கொண்டு வந்தா இந்த திருட்டு திராவிட கட்சிகள் ஆட்சி ஆள முடியாது. அதனால திட்டமிட்டு இவங்க தடுத்து வச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட சட்டங்களை எல்லாம் பயன்படுத்துவதற்கு, மக்களுக்கு தேவையான சட்டங்களை பயன்படுத்தி மக்கள் தேவைகளை நிறைவேற்றுவதற்கு நீங்கள் உங்கள் மதிப்புமிக்க வாக்குகளை இந்த முறை மைக் சின்னத்தில் தாருங்கள் பெரியவர்கள் என கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மாணவர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் அனீஸ் பாத்திமா அவர்கள்.